என் தங்கப்பிள்ளையே, சரியாக அமாவாசை இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று கொடுக்கக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த வாக்கானது உன் மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்கப் போகின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது, வாழ்க்கை எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றது என்றெல்லாம் யோசித்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு நான் சொல்லப்போகின்ற இந்த வாக்கானது மிகப்பெரிய தீர்வை கொடுக்கப் போகின்றது. எல்லா நேரத்திலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக இல்லையே என்று வருந்திய நீ அதற்கான காரணம் இதுதான் என்று தெரிந்து கொண்டு உன்னுடைய மனதை நீ ஆறுதல் படுத்திவிடப் போகின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற தீய சக்திகளை அறிந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் நம் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமும் தான் நிஜம் என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் இது ஒரு பகுதிதான். ஆனால் உன்னை தொடர்ந்து வருகின்ற பிரச்சனைகள் பலவற்றை தெய்வம்தான் உனக்கு சரி செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் உன் கண்களுக்கு தெரிய வந்தால் நிச்சயமாக என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் வேறெந்த ஒரு விஷயத்திலும் கவனத்தை செலுத்திவிட முடியாது. உன்னால் எதையுமே செய்ய முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கை உன்னை ஸ்தம்பிக்கச் செய்துவிடும். ஆனால் உனக்கு உதவி செய்கின்றவர்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்கள் தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் உனக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் முன் வந்து நிற்கின்றார்கள். அதன் பிறகு உன்னுடைய இஷ்ட தெய்வம் ஓடோடி வருகின்றார்கள். இதையும் தாண்டி உன்னுடைய முன்னோர்கள் உனக்கு உதவிகளை செய்கின்றார்கள். கடைசியாக உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வமும் உன்னை கைவிட்டது கிடையாது. எல்லோருடைய மனதிலும் உனக்கான நல்ல நேரத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கின்றது. அவர்கள் எந்த நேரத்திலும் உன்னை கைவிடாமல் உனக்கான நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீதான் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தவுடன் மனதை தளரவிட்டு விடுகின்றாய். இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லையே என்று சொல்லி புலம்புகின்றாய். உனக்காக உன்னுடைய கஷ்டத்தில் முக்கால் பங்கை சுமக்கின்ற தெய்வத்திற்குத்தான் அதன் அருமை என்னவென்று தெரிய வேண்டும். அதன் கஷ்டம் என்னவென்று புரிய வேண்டும். நீ மீதி உள்ளதைத்தான் சுமக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னால் எந்த அளவிற்கு பாரம் சுமக்க முடியுமோ அந்த அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்திருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். தேவையில்லாமல் மனதில் வேதனையை சுமப்பதை விடுத்து இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதனை மட்டும் நீ நினைவில் கொண்டால் போதும். இந்த கஷ்டத்தை எப்படி சுமக்கப் போகிறாய் என்பதனை நினைத்து வேதனைப்படுவதை விட கிடைத்திருக்கின்ற சவாலை நாம் வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்று மட்டும் நீ எண்ணினால் போதும். என் தங்கமே, இந்த நிலை உன் வாழ்க்கையில் நிரந்தரமில்லை.
அது எத்தனை முறை சொன்னாலும் உனக்கு புரியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் வருகின்ற கஷ்டத்தையும் கவலையும் நினைத்து நினைத்து கண்ணீர் வடிக்கின்றாயே தவிர இதுவெல்லாம் ஒரு விஷயமே அல்ல, இது முடிந்து நமக்கான நல்ல தீர்வு ஒன்று கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நினைக்க மறந்து விடுகின்றாய். என் தங்கமே, நாளைய விடியல் என்பது உன் வாழ்க்கையில் உனக்கு இன்று இரவு நடத்தப் போகின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்திற்காக ஒருவருக்கு நீ நன்றி சொல்ல போகின்ற விடியலாக இருக்கப் போகின்றது. இவர் யார் என்றும் எதற்காக இவருக்கு நீ நன்றி சொல்ல போகிறாய் என்றும் உன் அம்மா உனக்கு விளக்கிச் சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சோதனைகளும் உன்னை ஏதாவது ஒரு வகையில் காயப்படுத்தி விடுமோ என்று நினைக்காமல் எல்லாவற்றிற்கும் உனக்கான தீர்வு கிடைக்கும் என்று நீ நம்பிக்கொண்டிருந்தால் உன்னுடைய வெற்றி உன்னை வந்து சேரும். நான் சொல்ல போகின்றவர் இன்று இரவு உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற மாற்றங்கள் அத்தனை பெரியது. அவரினுடைய அன்பையும் ஆசையையும் நீ பெற்றுவிட்டாய். அவர் செய்ய போகின்ற உதவியை கொண்டு நீ இந்த வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடையப் போகின்றாய். பல சந்தர்ப்பங்களை உன் வசமாக மாற்றப் போகின்றாய். என் தங்கமே, என் மீது நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை ஒரு நாளும் வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய். அதே நேரத்தில் உன் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களைக் கண்டு நீ சட்டென்று பதறவும் கூடாது. எல்லாவற்றிற்கும் தீர்வு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ எல்லாவற்றையும் எதிர்கொள்ள துணிந்து நின்றால் மட்டும்தான் உனக்கு தெய்வங்கள் செய்கின்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, உன் அருகில் இருப்பவர்கள் உனக்கு உதவி செய்தாலும் சரி, அது உன் கண்ணுக்கு தெரிய வரும். நான் சொல்கின்றவர் ஒரு வயதானவர் என்று உனக்கு சொல்லிவிட்டேன் அல்லவா? இந்த வயதானவர் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயம் என்னவென்று கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் யாராக இருக்க முடியும்? அமாவாசை இரவில் உன் இல்லத்திற்கு யார் வர முடியும்? என் தங்கமே, பகல் நேரத்தில் எவ்வளவுதான் உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போனவர்கள் வந்திருந்தாலும் சரி, முன்னோர்கள் வந்திருந்தாலும் சரி, இரவு நேரத்தில் தெய்வத்திற்கு இணையாக உன் இல்லத்திற்குள் நடமாடி அங்கு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க உன் இல்லத்திலிருந்து முன்பு இறந்து போன முன்னோர்களில் ஒருவர் உன் இல்லத்திற்கு மிகப்பெரிய ஆசியை வழங்க வருகின்றார். என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் களைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை அவர் கொடுக்க போகின்றார். வாழ்க்கையில் என்னவெல்லாம் உனக்கு நடந்தது, எதுவெல்லாம் உனக்கு இதுநாள் வரையிலும் கிடைத்தது என்று எல்லாம் எண்ணி இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கானதாக்கி அவர் கொடுக்கப் போகின்றார். நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது என்பதனை அவர் உனக்கு உணர்த்தப் போகின்றார். இது போன்ற ஒரு வாய்ப்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. நீ நினைக்கலாம் அம்மா சாதாரணமாக சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்று. என் பிள்ளையே, முன்னோர்களின் ஆசியை அவ்வளவு சுலபமாக யாராலும் பெற்றுக்கொள்ள முடியாது. தன் குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நடவடிக்கைகள் சரியாக இருந்தால், அவர்களினுடைய ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக இருந்தால் மட்டும்தான் இவர்கள் அவர்களுக்கான ஆசியை வழங்குவார்களே தவிர ஒரு நாளும் அவர்களை அவ்வளவு எளிதில் வந்து தீண்டிவிட மாட்டார்கள். அவர்களுக்கு நன்மைகளை செய்து கொடுக்க மாட்டார்கள். மாறாக அவர்களுக்கு நல்லதொரு பாடத்தை கற்பித்து கொடுத்து அதில் அவர்கள் திருந்திவிட்ட பிறகுதான் அவர்களுக்கான தீர்வை கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன் பிள்ளையே ஆனாலும் தவறு செய்தால் அதை தட்டி கேட்பார்கள் என்பதனை மறந்துவிடக் கூடாது. இன்று உன் இல்லத்திற்குள் வந்து உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை இவர்கள் தருகிறார்கள் என்றால் நிச்சயமாக நீ செய்த புண்ணியம் உனக்கு கை கொடுத்திருக்கின்றது என்பதனை மறந்துவிடக்கூடாது. நான் சொல்வது போல நாளைய விடியலில் நீ எழும்பிய உடனேயே உன்னுடைய முன்னோர்களுக்கு கையெடுத்து வணங்கி நன்றி சொல்லிவிட்டுத்தான் நீ மற்ற விஷயங்களை செய்ய வேண்டும். என் பிள்ளையே, நீ நினைப்பது போலெல்லாம் ஒரே நாளில் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துவிடாது. இவர்கள் கொடுக்கின்ற இந்த மாற்றங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை கொண்டு வரும். நீ எதிர்பார்க்கின்ற சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி தரும். நீ என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சியின் பலனாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்க கூடாது. எந்த நேரத்தில் யார் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று யோசிப்பதை விட உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, அதற்கு முடிவு இருக்குமா இல்லையா என்பதை பற்றி மட்டும் நீ சிந்தித்தால் போதும். இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் உன்னை மகிழ்விக்கும், உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் துயரமும் உன்னை வந்து சேராமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உச்சபட்ச சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உன்னுடைய முன்னோர்கள் உனக்கு கொடுக்கின்ற அன்பும் அருளும் கிடைத்தே தீர வேண்டும். நாளை அது உனக்கு கிடைத்துவிட்ட உணர்வு நிச்சயமாக இருக்கும். விடியலில் எழும்பும் பொழுது மனதிற்குள் எந்தவித சஞ்சலங்களும் இல்லாமல் தெளிவாக உன் முன்னோர்களுக்கு நன்றி சொல்லி உன்னுடைய காரியங்களை செய்ய தொடங்கு. நிச்சயமாக என் பிள்ளையே மாற்றங்கள் நடக்கும். எந்த காலத்திலும் அவர்களை மறந்துவிடக்கூடாது. அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான அத்தனை விஷயங்களையும் இது போன்ற அமாவாசை நாட்களில் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நன்மைகள் பல செய்ய உன்னை சுற்றி நிறைய பேர் இருக்கின்றார்கள். அதை பெற்றுக்கொள்ளவும் அதை உணரவும் நீ தயாராக இருக்கிறாயா என்று சற்று சிந்தித்துப்பார். உன்னை அறியாமல்தான் உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கின்றதா என்றும் யோசித்துப்பார். என் பிள்ளையே, உன்னுடைய அன்பு, தெய்வங்களின் மீது உன்னுடைய அன்பு நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்லது நடக்கின்ற பொழுது இந்த வாழ்க்கை உன்னை உச்சபட்ச நிலைக்கு அழைத்துச் செல்லும். அந்த நேரம் எல்லோருடைய ஆசிகளும் உனக்கு கிடைத்ததை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். நாளைய விடியலில் நீ நன்றி சொல்ல வேண்டியது உன்னுடைய முன்னோர்களுக்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.